முனையடுவார். தஞ்சாவூர் மாவட்டம் நீடூரிலே தோன்றியவர்தான் இந்த நாயனார். வேளாண் மரபுகுலத் தலைவர். போர் முனைக்கு செல்வார். போர் முனைக்கு சென்று வென்றதால் முனையடுவார். இவர் ஒரு சிறந்த சிவபக்தர். போரிலே தோல்வி அடைந்தவர்கள் இவரிடத்தே வந்து உதவி வேண்டுவார்கள். அதற்கான நிதியை பெற்றுக்கொண்டு பகைவர்களை எதிர்த்து போரிடுவார். அந்த நிதியை கொண்டு அடியவர்களுக்கு திரு அமுது படைத்து சிவத்தொண்டு செய்து வந்து இறைவன் திருவடி சேர்ந்தார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது பெரிய புராண அடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட தொழிலை செய்தாலும் அந்த தொழிலிலிருந்து வரும் வருவாயை கொண்டு ஒரு சிவப்பணியை செய்தார்கள். அதை ஒரு கடமையாக செய்தார்கள். ஒரு குறிக்கோளுடன் வாழ்ந்தார்கள். அந்த நாயன்மார் முனையடுவரின் பாதகமலங்களை வணங்கி மகிழ்வோமாகும்.